Hello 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 sir.
என்னத்தடா எழுதி வச்சிருக்கிறீங்க? அடப்பா. ஆ sir வணக்கம்.
Hello sir, எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ உங்களை கூப்பிடலான்னு பார்த்தா ரொம்ப பிஸி. வணக்கம் வணக்கம். என்ன ஏதோ பிஸியாக ஏதோ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க?
ஐயோ வணக்கங்க. என்னங்க
ஆ, நாளைக்கு நாளைக்கு எஸ்எல்சி, நாளைக்கு எஸ்எல்சி எக்ஸாம்.
இல்ல இருபத்தஞ்சு இல்லைங்க, இருபது வருஷமா நாங்க படிச்சது எல்லாமே போச்சு. இருபத்தஞ்சு வருஷமா நான் படிச்சது இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா மூணு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஐயோ,
இந்த மூணு சட்டமும் எப்படி வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதுவுமே இங்க யாருக்கும் புரியல.
ஓ ஆமா,
இதை கொண்டு வந்திருக்க வேண்டிய தேவையும் இல்லை. அது எல்லாத்தோட முக்கியமா இந்த மூணு சட்டத்தோட பேரும் உங்களுக்கு புரியல. இப்படி ஒரு சூழ்நிலையில என்ன படிக்கிறதுன்னு தெரியாம படிச்சிட்டு இருக்கிறேங்க.
அதுதானா? சரி சரி, அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் நான் கூப்பிட்டேன். ஆக்சுவலாக உங்களை அந்த சட்டத்தை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு தான். நான் நல்லதாக போச்சு, நீங்களும் அதை பற்றி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க. சரி, நம்ம வந்து அதை பற்றி நீங்கள் இதை படிச்சதுங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக மைண்டில் இருக்கும், மனப்பாடம் பண்ணதெல்லாம். வாங்க பேசுவோம் அதை பற்றி.
அதாவது இன்னும் மனப்பாடம் பண்ணலைங்க.
சரி. ஆ ஆ ஓகே ஓகே.
ஒரு அட்வொகேட்டு ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு தன்னை வந்து மெருகேத்திக்குவாங்க.
ஆ
இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே நான் காலேஜ்ல சேர்ந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க. மொத்தம் இருபது வருஷம் பிராக்டிஸ், அஞ்சு வருஷம் காலேஜ். இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல நான் படிச்சது எல்லாமே அந்த செக்ஷன் மத்த எல்லா விஷயங்களுமே ஒரு நைட்ல மாறிடுது. இப்ப நான் ஒவ்வொரு செக்ஷனையும் படிச்சு புது செக்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும். செக்ஷன் த்ரீ not டூனா அதுக்கு கரஸ்பாண்டிங் புது செக்ஷன், இதெல்லாமே நான் எடுத்து செய்யணும். சரி, இப்படி ஒரு சட்ட மாற்றம் தேவையா நீங்க யோசிச்சீங்கன்னா இதுக்கு சாதாரண அமெண்ட்மெண்ட் மூலமா இருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் சில செக்ஷன்ஸ் மாத்திருந்தா எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த பேரை மாத்தணுங்கிற ஒரே எண்ணத்துல இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு சந்தேகம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா B N S. So B N S அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா Bhartiya Nyaya Sanhita.
நாகரிக நாய்.
சத்தியமா வாயில நுழைய மாட்டேங்குதுங்க, ஐபிசிங்க.
ஆ
என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய எல்லா சட்டமுமே இங்கிலீஷ்ல தான் இருக்கணும் ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன். ஆனா இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருக்கிறாங்க. இது வந்து இதுக்கு வந்து ஒரு புது சட்டம் வந்திருக்க வேண்டுமாங்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஐபிசியில ஐநூத்தி பதினோரு செக்ஷன் இருந்துச்சுங்க.
ஆமாம்.
ஐநூத்தி பதினோரு செக்ஷனை முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு செக்ஷனா குறைச்சிருக்கிறாங்க. உடனே நம்ம நினைச்சுக்குவோம், சூப்பர்ப்பா ஆஹ் இதை குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா புதுசா இருபது கிரைம் சேர்த்தி இருக்கிறானுங்க. செக்ஷனை குறைச்சிட்டு புதிதாக இருபது குற்றங்கள் உள்ளே சேர்க்கப்பட்டிருக்கிறது.
ஆ
அது இல்லாம பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு குற்றங்களுக்கு ஆஹ் இம்ப்ரிசன்மெண்ட் டைம் அதிகரிச்சிருக்கிறாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ரேப் அப்படிங்கிறப்ப இருபது வருட தண்டனை அல்லது ஆயுள் தண்டனைன்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓ
இந்த ஆயுள் தண்டனைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பல பேர் நினைச்சுக்கிறாங்கன்னா பதினாலு வருஷம் பாஞ்சு வருஷம்னு.
ம்
அதெல்லாம் இல்ல, ஆயுள் முழுக்க உள்ள இருக்கணும், அதான் ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட். சோ இந்த மாதிரி சில விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயத்தையும் உள்ள கொண்டு வர்றாங்க. டெரரிசம், தீவிரவாதத்தை டெபினிஷன் பண்ணிருக்காங்க, டிஃபைன் பண்ணிருக்கிறாங்க, அதற்கான தண்டனையும் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இந்த டெரரிசனை வந்து டெரரிசம் வந்து டிஃபைன் பண்ணது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு, Bharatiya Nagarik Suraksha Sanhita. இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தி நாலு செக்ஷன் இருந்துச்சு, அத ஐநூத்தி முப்பத்தி ஒரு செக்ஷனா மாத்தி இருக்கிறாங்க. இதுல நூத்தி எழுபத்தி ஏழு செக்ஷன்ஸ மாத்தி இருக்கிறாங்க. ஆஹ் முப்பத்தி ஒன்பது புதிய சப்செக்ஷன்ஸ கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்னிதால வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி ஒரு செக்ஷனுக்கு பதிலா நானூத்தி எண்பத்தி நாலு செக்ஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல வந்து நூத்தி எழுபத்தி ஏழு செக்ஷன்ஸ்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மாற்றங்கள்னா ஒரு டிராஸ்டிக்கா எதுவும் மாத்தல, ஆனா அந்த லாங்குவேஜை மாத்தி இருக்கிறாங்க, வேர்டிங்ஸை மாத்தி இருக்கிறாங்க, செக்ஷன்ஸ் உடைய இடங்களை மாத்தி இருக்கிறாங்க. இது இல்லாம முப்பத்தி ஒன்பது புதிய செக்ஷன்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது முப்பத்தி அஞ்சு செக்ஷன்ஸ்ல இந்த டைம் ஃப்ரேம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த டைம் ஃப்ரேம்குள்ள இதை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடியதுதான். இது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Bhartiya Sakshya Adhiniyam, இதுல நூத்தி அறுபத்தி ஏழு இருந்த இடத்துல நூத்தி எழுபது கொண்டு வந்திருக்கிறாங்க. இருபத்தி நாலு சேஞ்சஸ் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு புது செக்ஷன்ஸுங்க, ஆறு சப்செக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ப்ராசஸ் எப்ப ஆரம்பிச்சதுன்னு பார்க்கணும். டூ தௌசண்ட் நைன்டீன் கடைசியில் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்ல இந்த மூன்று சட்டங்களும் கொண்டு வரப்படுது.
ம்
இந்த மூன்று சட்டங்களுமே வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த அடிப்படைகள்ல ஒரு மாற்றம் செய்யணும்னா எல்லா ஸ்டேட்ஸோட இவங்க வந்து முதல்ல பேசி இருக்கணும், அவங்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கணும், அதன் அடிப்படையில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கணும். ரெண்டாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ். ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னா இதுல சம்பந்தப்பட்ட அட்வொகேட்ஸ், ஜுடிஷியரி, இவங்க எல்லாத்திருந்துமே கருத்தை வாங்கியிருக்கணும். ஆனா ஒரு மூடு மந்திரம் மூலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசியில ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இது அவசர அவசரமா கொண்டு வர்றாங்க.
சோ இந்த மாதிரி இவங்க மாற்றங்களை கொண்டு வர்றது இவ்வளவு அவசர அவசரமா கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கானா? நிச்சயமா இல்ல, பெரிய ஆபத்துக்குள்ள கொண்டு வந்திருக்குது. ப்ரொசீஜரல் சேஃப்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு சில சேஃப்கார்ட்ஸை வந்து இந்த சட்டங்கள் கொடுத்துட்டு இருக்குது. அந்த சேஃப்கார்ட்ஸையும் சுப்ரீம் கோர்ட்டுடைய பல உத்தரவுகளையும் நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில இந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது அப்படிங்கறதா உண்மை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் கிளீனிங் எக்ஸசைஸ்.
ம்
இங்க இருக்கிற சட்டத்தை தூக்கி மேல போடு, மேல இருக்கிற தூக்கி கீழே போடு, இந்த மாதிரி இடத்த மாத்தி இருக்கிறாங்க, சின்ன சின்ன வேர்டிங்ஸை மாத்தி இருக்கிறாங்க. மத்தபடி சில ஆபத்தான சரத்துக்களை உள்ள கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், செடிஷன் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தேச துரோக வழக்குகள்.
ஆமாம்
ஆஹ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏல இந்த செடிஷன் வந்து ஐபிசில இருந்துச்சு. இதற்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டால இந்த section one twenty four A வந்து ஸ்டே பண்ணப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதே செடிஷனை, அதே ப்ராவிஷனை, அதே செக்ஷனை செக்ஷன் ஒன் பிப்டி டூன்னு சொல்லி செடிஷன்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு அர அரசாங்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் அப்படிங்கிற பேர்ல உள்ள திரும்ப கொண்டு வந்துடுறாங்க. மறுவை எடுத்த அண்ணன், மறு வச்ச தம்பி, இந்த மாதிரியான ஒரு வகையில இது கொண்டு வரப்பட்டிருக்குது. இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது சுப்ரீம் கோர்ட் தடை செய்த ஒரு செக்ஷனை, அது சம்பந்தமான வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்குது.
ஆமாம்
அந்த டைம் பேரை மட்டும் மாத்தி செடிஷன் அப்படிங்கிறத acts against the sovereignty of the கண்ட்ரின்னு கொண்டு வந்து ஒரு செக்ஷனா உள்ள கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமும் பண்ணியிருக்கிறாங்க. சர்ச் அண்ட் சீசர் நாங்க சொல்லுவோம். ஒரு இடத்த வந்து சர்ச் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொருட்களை வந்து கைப்பற்றுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வசதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சர்ச் அண்ட் சீசர்ல இனிமே வந்து உள்ள போறதுல இருந்து சர்ச் பண்ணி சீசர் பண்ற வரைக்கும் வீடியோகிராஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முன்னையே வந்து ஜீரோ எஃப்ஐஆர்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஜீரோ எஃப்ஐஆர் இப்ப வந்து ஒரு சட்டமாவே கொண்டு வந்து ஒரு இதாவே கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் இன்ஃபர்மேஷன். அதாவது ஒரு புகார் கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த புகார் மீது எடுத்த நடவடிக்கையை தொண்ணூறு நாள்ல புகார்தாரருக்கு தெரிவிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அருள் மேல, அது மேல வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்குதா இல்லையா அப்படிங்கறத தொண்ணூறு நாள்ல போலீஸ் தெரிவிக்கணும், இன்னும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு. அதற்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த கேஸ் எந்த நிலைமையில் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, முன்னையெல்லாம் வந்து அரசாங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருந்தால் அதுக்கு வந்து நீங்க பர்மிஷன் வாங்கணும். அரசாங்க அதிகாரிகள் தங்களுடைய பணி நிமித்தமான ஏதாவது ஒரு குற்றங்களை செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு பர்மிஷன் வாங்கணும். இப்ப என்ன கொண்டு வராங்கன்னா டீம்டு பர்மிஷன். நீங்க ரிக்வெஸ்ட் கொடுத்து நூத்தி இருபது நாள்ல நடவடிக்கை, அதாவது அதுக்கு பர்மிஷன் இவங்க கொடுக்க கொடுத்தா ஒண்ணு ரிஜெக்ட் பண்ணணும், அப்படி இல்லாம பெண்டிங் வச்சாங்கன்னா நூத்தி இருபது நாள்ல அவ வந்து டீம்டு பர்மிஷனை எடுத்துக்குவாங்க.
ம்
ஆனா அந்த நூத்தி இருபது நாள்ன்றது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அது ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாள் வச்சிருந்திருக்கலாம். பட் நூத்தி இருபது நாள் அவங்க வந்து அதன் மீது எந்த வகையான ஒரு முடிவும் எடுக்காம இருந்தாங்கன்னா அதன் மேல இவங்க வந்து என்ன பண்ணலாம்னா டீம்டு பர்மிஷனா எடுத்துக்கிட்டு அவங்க மேல கோர்ட்டு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்குரிய மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு செய்யறது இல்ல. சுப்ரீம் கோர்ட் வந்து Lalita Kumari versus state of U P இந்த ஒரு வழக்குல என்ன பண்றாங்கன்னா, ஒருவர் புகார் கொடுத்தால் அதில் குற்றத்திற்கான முகாந்திரம் இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா மூன்றிலிருந்து ஏழு வருடங்கள் வரை சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய வழக்குகள் அப்படின்னா உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டியது இல்லை. முதல் வேலையா வந்து அதுக்கு ஒரு டிஎஸ்பி பர்மிஷன் கொடுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பிரிலிமினரி என்கொயரி, ஒரு ஆரம்ப கட்ட விசாரணை செய்து அதுக்கப்புறம் தான் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, சம்பந்தப்பட்டவங்களுக்கு முன்ன வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, போய் புகார் கொடுத்தவங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனா இந்த பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ்லயே போலீசார் வந்து நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணோம், சரியான முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி இந்த வழக்குகளை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, Indian அரசியலமைப்பு சட்டத்திலேயே there is a provision against self incrimination. என்னை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்மன் கொடுப்பாங்க. இந்த சம்மன் எப்ப கொடுப்பாங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம். அப்ப எனக்கு தெரியும் என் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்காங்க, என்ன எஃப்ஐஆர்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நான் தயாரா போவேன். திடீர்னு எஃப்ஐஆரே இல்லாம அவங்க என்ன வந்து இந்த மாதிரி புகார் வந்திருக்குன்னு சொல்லி காவல் அதிகாரிகள் நினைச்சா எனக்கு சம்மன் கொடுத்து இப்ப அழைக்க முடியும். இது வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு அளவற்ற ஒரு பவரை கொடுக்குது. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் கஃபிங்.
Indian சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த செல்ஃப் டிக்னிட்டி ஆஃப் அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டவருடைய செல்ஃப் டிக்னிட்டியை ப்ரிசர்வ் பண்ணுங்கிறதுக்காக தேவையில்லாம ஹேண்ட் கஃப் போடக்கூடாது, கைவிலங்குகள் தேவையில்லாமல் போடக்கூடாது. மேற்கொண்டு ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கைவிலங்குகள் போடணும் அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு வாங்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப இருக்கக்கூடிய சட்டத்துல சுப்ரீம் கோர்ட் உத்தரவுகளை நீர்த்து போக செய்யும் வகையில குறிப்பிட்ட வகை வழக்குகளில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு கைவிலங்கு போடலாம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த தொடர்ந்து எஸ்கேப் ஆகக்கூடியவங்க ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கைவிலங்கு போடலாம்னு கொண்டு வர்றாங்க. சோ சுப்ரீம் கோர்ட் வந்து மனித உரிமையை கருத்துல கொண்டு ஒரு முக்கியமான உத்தரவு கொடுக்கும் பொழுது அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில இந்த மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வர்றாங்க. அடுத்து நம்ம முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னாங்க, முதல் முறையாக Indian தண்டனை சட்டத்துல டெரரிசம், தீவிரவாதம்னா என்ன அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெபினேஷன் இருக்கு இல்லைங்களா, உப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேசிய பாதுகாப்பு சட்டம். இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய செக்ஷன் பிப்டீனை ஒத்து இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த செக்ஷன் பிப்டீன் ஏன் முக்கியம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த செக்ஷன் பிப்டீன்ல ஒருத்தர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா மாநில அரசாங்கம் அல்லது மத்திய அரசாங்கம் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ரீசெண்டா பாத்தீங்கன்னா அருந்ததி ராய் மிகப்பெரிய எழுத்தாளர், அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கவர்னர் அனுமதி கொடுத்தாருன்னு நீங்க பேப்பர்ல பாத்திருப்பீங்க, உப்பா சட்டத்துக்கு கீழே. சோ இப்ப ஐ இப்ப வரக்கூடிய புதிய ஐபிசி என்ன பண்றாங்கன்னா இந்த அதே டெபினிஷனை செக்ஷன் நூத்தி பதிமூணுல வைக்கிறாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் டிஎஸ்பிக்கு ஒரு பவரை கொடுக்கறாங்க. அதாவது இந்த மாதிரியான வழக்குகளில் தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே நடவடிக்கை எடுப்பதா அல்லது ஐபிசிக்கு கீழே நடவடிக்கை எடுப்பதா என்பதை டிஎஸ்பி முடிவு செய்யலாங்கிறாங்க. இதற்கு முன்னாடி இதே ஒரு குற்றத்துக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா எங்க அனுமதி வாங்கணும்?
ம்
மாநில அரசாங்கத்திட்டையோ இல்ல மத்திய அரசாங்கத்திட்டையோ அனுமதி வாங்கணும். இப்ப அதை முடிவு செய்யக்கூடிய ஆள் யாருங்க?
ஆ ஆமாம்
ஒரு டிஎஸ்பி. உப்பாக்கு போனா, அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்கு போனா தான் நீங்க வந்து அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும்.
ஆமாம்
நான் ஐபிசி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா, ஐபிசியே நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொன்னாங்கன்னா அப்ப என்ன நடக்கும்? அவங்க ஆஹ் அரசாங்க அனுமதி இல்லாம ஒரு சாதாரண டிஎஸ்பியே வந்து இந்த வழக்குகள்ல நடவடிக்கை எடுக்க முடியும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த தேசிய பாதுகாப்பு சட்டங்கிறது அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை அடக்குவதற்கு பயன்படுது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருமே தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை நாங்க தொடர்ந்து செய்வோங்கிறது இந்த அரசாங்கம் காமிச்சிருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா செக்ஷன் த்ரீ செவன்டி செவன், அன்நேச்சுரல் செக்ஸ், இயற்கைக்கு மாறான உறவு கொள்ளுதல். இந்த ஒரு செக்ஷனை வச்சுதான் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்,
எல்ஜிபிடி.
எல்ஜிபிடி கம்யூனிட்டி இவங்க எல்லாத்துக்குமே தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அப்ப சுப்ரீம் கோர்ட் எடுத்து என்ன சொல்லுதுன்னா, இது சுய விருப்பத்தோடு ஒருவர் ஈடுபட்டால் இதை வந்து நாம குற்றமா கருத முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. என்ன விஷயம்னாங்க, த்ரீ செவன்டி செவன் தொடருது. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்குங்க. த்ரீ செவன்டி செவன் தொடருது, ஆனா கன்சென்சுவலா விருப்பப்பட்டு செஞ்சிருந்தா அது வந்து தண்டனைக்குரியது இல்லை அப்படின்னு கொண்டு வர்றாங்க. இப்ப வரக்கூடிய புதிய ஐபிசில என்ன பண்றாங்கன்னா, இந்த த்ரீ செவன்டி செவன் சட்டம் மாதிரியான ஒரு சட்டம் இல்லை. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்ஜிபிடி கம்யூனிட்டி சேர்ந்த யாராவது ஒருத்தர் ரேப் செய்யப்பட்டால் அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது.
ம்
அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு ஆண் பெண்ணை ரேப் பண்ணா நடவடிக்கை எடுக்கலாம், இல்ல ஒரு பெண் ஆணை ரேப் பண்ணா கூட நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரேப் ஆக்ட் வந்து செக்ஷன்ஸை வந்து நியூட்ரலா பண்ணிட்டாங்க. சோ நான் ஜென்ரல் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சோ நியூட்ரலா இருக்குது. ஆனா இதே ஒரு எல்ஜிபிடி கம்யூனிட்டி இருக்க ஒருத்தருக்கு இதே மாதிரி ரேப் நடந்துச்சுன்னா அது எந்த ஒரு சட்டத்துக்கு கீழே வராம இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம்.
இப்போ சில விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஒன்று, இந்த பேர் பேர் வந்து பார்லிமெண்ட் அரசியல் சாசனப்படி பேர் வந்து தமிழில் ஆங்கிலத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆங்கிலத்தில் இருக்கணும்.
ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய சில தீர்ப்பு, கைவிலங்கு பற்றின ஹேண்ட் கஃப் கைவிலங்கு பற்றின சில தீர்ப்புகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே நீர்த்து போக செய்கிற அளவுக்கு செஞ்சிருக்காங்க, மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க. காவல்துறையுடைய சக் அதிகாரத்தை வந்து இன்னும் அதிகரித்து வலுவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒரு போலீஸ் ஸ்டேட் மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய அல்லது அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாக இருக்கும்போது இதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை வந்து மாற்றங்கள் செய்வதற்கோ அந்த மாதிரி இல்லை இதை வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் எதாவது இருக்கா?
ஆஹ் செடிசன், அதாவது தேச விரோத குற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஸ்ட்ரக் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ, தேச விரோதம் முக்கியமாக அதையும் சொல்லணும்.
ஆமா, செடிஷன் அது வேற பேர்ல கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
மறு லட்சம் அண்ணன் மறு இல்லைன்னா தம்பி அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ அது வந்து நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக் டவுன் ஆகும் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தேச விரோத குற்றங்கள் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய, அதாவது பழைய ஐபிசி இருக்கக்கூடியதுக்கு ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அது மட்டும் இல்ல, அதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை சேலஞ்ச் பண்ணி நிறைய கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்குது.
ம்
இப்ப என்ன ஆகும்னா இந்த செக்ஷனும் அதில் சேர்ந்துக்கும். சோ செடிஷன்ங்கிற அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வேற பேர்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. That will be struck down. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்திருக்குது. இந்தியாவிலேயே முதல் முறையாக கம்யூனிட்டி சர்வீஸ் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆனா இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் என்ன அப்படிங்கறத வந்து விளக்கமா கொடுக்கவே இல்லை. சோ இது யாருக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குதுன்னா ஜட்ஜஸ்க்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில சில விசித்திரமான நீதிபதிகளும் இருக்கிறாங்க. நான் அந்த நீதித்துறையோட ஒரு பகுதி தான். ஆனா மான் வந்து தன்னுடைய கண்ணீர் துளிகள்ல குழந்தை பெற்றுக்குன்னு சொன்ன ஜட்ஜெல்லாம் கூட இந்தியாவில இருக்கிறாங்க.
நைல்.
சோ இப்படிப்பட்ட சில பேர் வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த கொடுக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் நீங்க போயிட்டு நம்ம ஜக்கி அவர்களுடைய ஆசிரமத்தில் தங்கிட்டு ஒரு பத்து நாள் அங்க கூட்டி பெருக்கிற வேலை எல்லாம் பார்த்துட்டு அவர்கிட்ட தீட்சை எடுத்துட்டு வாங்க கூட அனுப்பிச்சு வைக்கலாம் கம்யூனிட்டி சர்வீஸ்ங்கிற பேர்ல. சோ இது இந்த மாதிரியான ஒரு வேஸ்ட் டிஸ்கஷன் கொடுக்கறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதுதான் வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்னு சொல்லி அதை ஒரு டிஃபைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, காவல்துறையினருக்கு ஒரு குற்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவரின் சொத்தை ஃப்ரீஸ் பண்றதுக்கும் பறிமுதல் செய்வதற்கும் மிக எதேச்சதிகாரமான சில பவர்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குற்ற ஒரு வழக்குல சம்பந்தப்பட்ட யாருடைய சொத்தை வேணாலுமே இந்த அதிகாரிகள் அவசர அவசரமா ஃப்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இதனால வந்து அவர்களுக்கான வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்படலாம். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ஆஹ் போராட்டங்கள் நடத்துற இடத்துல இந்த போராட்டங்களை தடுப்பதற்கு காவல்துறையினருக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க. இந்த போராட்டங்களை வந்து ஆர்ம்டு போர்சஸை வச்சு, அதாவது காவல்துறையை வைத்து அடித்து விரட்டக்கூடிய சில இது ஏற்படும். தடையை நடத்துறதுக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கும் யார் ஒரு கலெக்டர் தான் வந்து ஆர்டர் கொடுக்க முடியும். இப்ப அதை என்ன பண்றாங்கன்னா, கலெக்டர் இல்ல, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட கொடுக்கலாம். சாதாரண எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், முன்ன வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருந்துச்சு, அதை குறைச்சி எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இதனால ஒரு பெரிய பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை எக்ஸஸ் இன்னும் அதிகமாகும்.
ஓ.
அது இல்லாம போலீஸ் கஸ்டடியும் ஒரு பிரச்சனை. முன்ன வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் கைது செய்யப்பட்டது வந்து பதினைந்து நாட்களுக்குள் அதிகபட்சம் பதினஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம். இப்ப அதை என்ன பண்றாங்கன்னா, ஒருவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து அறுபது நாட்கள் வரை பிரிச்சு பிரிச்சு என்னைக்கு வேணாலும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம். முன்னையே வந்து போலீஸ் எக்ஸஸ் இருக்குது. ஒருத்தர் கஸ்டடி எடுத்துட்டு போறாங்க அஞ்சு நாள், பதினஞ்சு நாள் கழிச்சு போலீஸ் கஸ்டடி எடுக்காதுன்னா தைரியமா சொல்லுவான். இப்ப ஒரு அஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்துட்டு போறாங்க, அங்க ஏதோ சில விஷயங்கள் நடக்குது. அவன் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை சொல்ல முடியுமானா முடியாது. மேஜிஸ்ட்ரேட்டை அவருக்கு பயம் இருக்கும். ஏன்னா அறுபது நாள் வரைக்கும் போலீஸ் பதினஞ்சு நாட்கள், அதாவது அஞ்சு நாள் மூணு நாள் இந்த மாதிரி பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் எடுக்கலாம். அறுபது நாள் வரைக்கும், முன்ன வரும் பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் எடுக்க முடியாது பதினஞ்சு நாளை.
சோ அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நாம போயிட்டு புகார் கொடுத்தோம்னா திரும்ப கஸ்டடி எடுத்து அடிப்பானுங்கப்பா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். சோ இந்த மாதிரி போலீஸுடைய எதேச்சிகாரத்துக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய திறவுகோலை இந்த புதிய சட்டம் கொடுத்திருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை.
ஸோ இதில் இப்போ நம்ம இது சம்மந்தமாக இந்த இந்த சட்டத்துக்கு எதிராக வழக்குகள் பதிவாகி இருக்கு இல்லையா? இப்போ ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பொதுநல வழக்குகள் பதிவாகி இருக்கு இது இதற்கு எதிராக. அதில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், என்ன மாதிரியான முடிவுகளை சுப்ரீம் கோர்ட் எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆஹ் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முழுமையாக ஒரு சில சின்ன சின்ன சட்டங்கள் சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஷட் டவுன் பண்ணிருக்காங்க சின்ன சின்ன சட்டங்களை. இல்லைன்னா ஒரு சில சட்டங்கள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட செக்ஷன்ஸை மட்டும் ஸ்ட்ரக் டவுன் பண்ணிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக ஸ்ட்ரக் டவுன் பண்ணுவாங்களாங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அந்த மாதிரி முழுமையா ஸ்ட்ரக் டவுன் பண்ணாங்கன்னா it will lead to chaos மாதிரியான குழப்ப சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கி விட்டுரும். ஸோ அந்த குறிப்பிட்ட செக்ஷன்ஸ் மட்டும் ஸ்ட்ரக் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேலும் இந்த பெயரை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஒரு சட்டத்துக்கு ஏன் முதல்ல ஒரு தலைப்பு பெயர் கொடுக்கறங்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு சட்டத்துக்கு வந்து இந்த சட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு தான் அதுக்கு வந்து ஒரு பெயர் கொடுக்கறது. இவங்க கொடுத்திருக்கிற எந்த பெயருமே சட்டத்தின் நோக்கங்களை சொல்கிறதானா இல்ல. சோ அதனால இந்த பெயர் மாற்றங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க.
ஓகே ஓகே
மற்றும் சில குறிப்பிட்ட இது மட்டும் ஸ்ட்ரக் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு,
குறிப்பிட்ட செ செக்ஷன்ஸ் மட்டுமே வந்து அவர்களை நீக்குவதற்கு இல்லை வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குன்றீங்க. பேரையும் மாற்றுவதற்கான ஒரு ஒரு சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
வாய்ப்புகள் இருக்குங்க.
Okay okay so very good. So ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த இந்த சட்டம் பற்றி, இந்த புதிய சட்டங்கள் பற்றி ரொம்ப விரிவாக எங்களுக்கு விளக்கினது, அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள், என்னென்ன ஆட்சேபகரமான விஷயங்கள், பிரச்சனைக்குரிய விஷயங்கள்னு விளக்கினதற்காக ரொம்ப நன்றி.
இல்ல, அதாவது இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஆட்சேபகரமான விஷயங்கள் இவ்வளவுதான், இன்னமும் புதுசா வரலாங்க.
இப்போ நம்ம அவ்வளோதான். இன்னும் படிக்க படிக்க நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நீங்கள் இப்போ தான் படிச்சு படிச்சுட்டு இருக்கீங்க, இன்னும் படித்து முடிச்சுட்டு விஷயத்தையும் நீங்கள் சொல் சொல்லுவீங்க.
ஆமா, இல்ல அதாவது இந்த சட்டங்கள் எவால்வ் ஆகி ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு குறைஞ்சது இருபது முப்பது வருஷம் ஆகும்.
ம் ஆமாம்.
சோ இன்னும் இருபது முப்பது வருஷம் இந்த சட்டங்கள் வந்து எவால்வ் ஆகி ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகி இதுதான் சட்டங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு குறைஞ்சது இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் ஆகும். சோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா அவசரத்திற்காகவும் பெருமைக்காகவும் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள்ங்கிறதுதான் உண்மை.
ஓகே
இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் பல நேரங்கள் என்ன பண்றதுனாங்க, அவசர அவசரமா எந்த வகையான கன்சல்டேஷனுமே இல்லாம பல சட்டங்களையும் பல விஷயங்களையும் கொண்டு வர்றாங்க.
ம்
ஆனா அதனுடைய முடிவு வந்து டிசாஸ்டரா தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் டிமானிட்டைசேஷன், ராமர் கோவில் அவசர அவசரமா கட்டினாங்க.
டிமானிட்டைசேஷன் ஆமாம், C A C A A, farmers farmers law, C A A, G S T எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் அவங்க அதிரடியாக தான் கொண்டு வராங்களே ஒழிய ஒரு
இது ஒரு அறிபறியில கொண்டு வராங்க. சும்மா ஒரு அதாவது சும்மா வந்து ஒரு பேருக்காக கொண்டு வர்றாங்க. ஆனா இதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறது யாருன்னா நம்முடைய மக்கள் தான்.
ஆமாம் விளைவுகள் பற்றின எந்த ஒரு ம்
இப்படி வந்து அவசர அவசரமா கொண்டு வரக்கூடிய அனைத்து சட்டங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து நடவடிக்கைகளுமே மக்களை பாதிக்கிறது.
ஸோ உங்கள் உங்கள் டை உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நிறையா விளக்க விவரங்களை கொடுத்தீங்க. நம்ம நம்ம நேயர்களுக்கும் ரொம்ப நிறைய புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் புதிய சட்டங்கள் பற்றி. ரொம்ப thanks sir, thank you so much. நீங்கள் மிச்சத்தையும் படிங்க, எக்ஸாம் படித்து முடிச்சு எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நம்ம பேசுவோம் அடுத்ததாக.
நன்றிங்க, வணக்கம்.